நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன், ராமானுஜ தாசன், தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிக தாசன். காஞ்சிபுரம் நடு தெருவில் அமைந்துள்ள செக்குப்பேட்டை நடுத்தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ பத்மாவதி தாயார் சமேத பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாதம் உற்சவங்கள் சிறப்பாக மாலை வேளையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. புரட்டாசி மாதத்தின் மூன்றாம் சனிக்கிழமைக்கு முன்பாக தற்போது இன்று வெள்ளிக்கிழமை மூலவர் திருமஞ்சனம் தற்போது தங்களுக்கு படக்காட்சி படக்காட்சியாக வழங்குகிறேன். அடியேன் பால.கேசவன் வரத பிரசாதமாக.
दक्षिणाये वर्षऋतौ कन्यामासे शुक्लपक्षे एकादश्यां शुभतिथौ वासरः वासरस्तु भृगुवासरयुक्तायां श्रवणनक्षत्रे संयुक्तायाम् अस्यां शुभतिथौ अस्य गौरिति गोत्रोत् गौतम मगारिति गोत्रोद्भवस्य हस्तानक्षत्रे कन्यारासौ पुरुषोत्तमनामधेयस्य कामाक्षिबायं पुरुषानक्षत्रे कामाक्षिबायं नक्षत्रे पूसानक्षत्रे गणेशानामधेयस्य हस्तानक्षत्रे कन्यारासौ प्रियाबायनामधेयस्य पुनर्वसुनक्षत्रे
பட்டு சேலைகளுக்கு புகழ்பெற்ற காஞ்சிபுரம் நடு தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் புரட்டாசி மாதம் தற்போது வெள்ளிக்கிழமை இன்று காலை திருமஞ்சனம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தசாவதார திருக்கோலங்கள் இங்கு சிலை வடிவத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆஞ்சநேய சுவாமி ஏழிருக்கின்றார். மேலும் ஸ்ரீ கிருஷ்ணர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது.
வெள்ளிக்கிழமை திருமஞ்சனம் மூலவர் பிரசன்ன வெங்கடேச பெருமாளுக்கு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஸ்ரீ ராம ராம ராமே ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாமதத்துல்யம் ராமநாம வரானனே ஸ்ரீகாந்தாய கல்யாண நிஜய நிஜயத்தினாம் ஸ்ரீ வேங்கட நிவாசாய சீனிவாசாய மங்களம். அசுசி சனகஸ்தூரி வாசனாவாசி தோரசி ஸ்ரீ அஸ்திகிரிநாதாய தேவராஜாய மங்களம். லக்ஷ்மி சரணலட்சங்க சசு சிவக்ஷ ஸ்ரீ சேமங்கராய சர்வேஷாம் ஸ்ரீ ரங்கேஷாய மங்களம். கமலாகுச கஸ்தூரி கர்த்தமாகிச வசதிய யாதவாத்ரி நிவாசாய சம்பத் புத்திராய மங்களம். நீலாசல நிவாசாய நித்யாய பரமாத்மனே சுபத்ரா புராணநாதாய ஜெகநாதாய மங்களம். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாயச ருக்மணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். காயாதவ பரித்ராண பாவிதஸ்தம் ஜன்மணி பிரம்மேந்திராயுதாய நிருசிம்மாய மங்களம். மங்களம் கோஷலேந்திராய மகனீய குணப்தையே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். காஞ்சனாத்ரி வங்காய பஞ்சியாத்த பதாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். மங்களாசாசன பரை மராஜாய புரோதமே சர்வைசிய பூர்வை ராஜாய அக்சுதாய அக்சுது மங்களம்.
ஹலோ அண்ணா, அண்ணா, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வரேண்ணா. நீங்கள் கிளம்புறீங்களா? கிளம்புங்க. இதை ஒரு ஒரு நிமிஷம் இருங்க, அபிஷேகம் பண்ணுறாங்கண்ணா.
விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமை
கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிட்றேன். இருங்கண்ணா, இருங்கண்ணா, கொஞ்சம் அபிஷேகம்.
இன்று காஞ்சிபுரம் நடுத்தெருவில் அமைந்துள்ள பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி திருமஞ்சன சேவை இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிகதாசன், காஞ்சிபுரம்.
ஸ்ரீனிவாச கோவிந்தா, வெங்கடேச கோவிந்தா, பக்தவத்சல கோவிந்தா, பகவத பிரிய கோவிந்தா, நித்ய நிர்மல கோவிந்தா, நீலமேகஷாம கோவிந்தா, ஹரி சர்வோத்தம கோவிந்தா, ஸ்வயம் பிரகாச கோவிந்தா, ஆஜித பஜ கோவிந்தா, இகபரதாயக கோவிந்தா, இவராஷக ரிஷி கோவிந்தா, வேணுகோபால கோவிந்தா, வில்வ பத்ராட்சித கோவிந்தா, சிவகேசவ மூர்த்தி கோவிந்தா, நாராயண கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, ஸ்ரீ ரங்கமங்கள நிதிம் கருணாநிவாசம், ஸ்ரீ வெங்கடாதிரி சிகராலய காளமேகம், ஸ்ரீ அஸ்திசைல சிகரோஜ்வல பாரிஜாதம், சீசன் நமாமி சரசா யதுசைல தீபம். ஹரி சர்வோத்தமக வாயு ஜீவோத்தமக, ஹரி சர்வோத்தமக வாயு ஜீவோத்தமக. மனோஜவம் மாருதுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயோதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சரணம் பிரபத்தே சிரசா நமாமி.
दूध दिडाओ, दूध दिडाओ।
மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தய சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். காஞ்சனாத்திரி இவங்காய வாஞ்சியாத்த பொதாயனே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். ஸ்ரீகாந்தாய கல்யாண நிஜய நிஜயர்த்தினாம் ஸ்ரீ வேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். கோவிந்தா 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 கோவிந்தா. ஆதித்யவர்ணம்
यज्ञमयजन्त देवाः तानि धर्माणि प्रथमान्यासन्ते एहन एहनाहं महिमानः
ஏகாந்தாய கல்யாண நிஜய நிஜயர்த்தினாம் ஸ்ரீ வேங்கட நிவாசாய சீனிவாசாய மங்களம்.
तक्षयोरा
நாராயண கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
गातुं यज्ञपदये दैवीः स्वस्तिरस्तु नः।
ஹே மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகி தன்னோ சக்கர பிரசோதயாத். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாஷாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். ஓம்
यस्यां हिरण्यं विन्देयं कामपूजामहं
ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத்.
हस्तिनाजं प्रसूतिनीं श्रियं देवीमुपह्वये श्रीर्मा देवीरुषतां तां सोऽस्मितां हिरण्यमुदाहाराम् आर्द्रां ज्वलन्तीं त्रिशां
நிரஞ்சனாய வித்மகே நிராபாஷாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். ஸ்ரீனிவாச கோவிந்தா வெங்கடேச கோவிந்தா திருமலைவாசா கோவிந்தா நாராயணகிரிவாச கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
मध्ये स्थितां पद्मवर्णां तामिवोपह्वये श्रियम् चन्द्रां प्रभासां जगदां ज्वलन्तीं श्रियं लोके देवदुर्गामुदाराः तां वन्दीं शरणमहं प्रपद्ये।
காஞ்சிபுரம் நடு தெருவில் அமைந்துள்ள பிரசன்ன ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமிக்கு புரட்டாசி மாதம் இன்று மூன்றாம் வெள்ளிக்கிழமை திருமஞ்சன சேவை தற்போது தங்களுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது.
लक्ष्मीरेतस्य तां त्वां वृणे।
வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் பால.கேசவன் ராமானுஜ தாசன், தூப்பு ஸ்ரீ வேதாந்த தேசிக தாசன், காஞ்சிபுரம்.
आदित्यवर्णे तपसोऽपि धातो वनस्पतिप्रवृक्षो न बिल्वः तस्य फलानि तपसा नुदन्तु मायान्तरायाख्य भाग्याः लक्ष्मीः उपैतु मां देवसः कीर्तिस्तमणिनाथः प्रातर्भूतोऽस्मि राष्ट्रे वासामलां ज्येष्ठां लक्ष्मीनाथयाम्यहम्। अभूतिमनवृद्धिश्च सर्वाणगृह मे गृहात् गन्धद्वारां दुराधर्षां नित्यपुष्टां करीषिणीः ईश्वरेकं सर्वभूतानां तामिवोपह्वये श्रियम्। मनसस्ता ममागूतिं वाचः सत्यमधीमहि। पशूनां रूपमन्यस्य मयि श्री श्रियदाम्यजः। कथमेन प्रजा भूता मयि सम्भवकर्तमां श्रियं वासय मे कुले मातरं वासय मे कुले। आर्द्रां यष्करणीं यष्टिं सुवर्णां हेममालिनीं चन्द्रां हिरण्यपगामिनीं यस्या।